Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே செம்மையாக இருக்குது. இதை ரெடி பண்ணி நம்ம ஓவர் நைட் வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து கலர் இருக்குமான்னு எனக்கே ஒரு ஆச்சரியம். அந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஹேர் டை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், கை ஃபுல்லாக நான் அப்படியே வச்சு எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இது இந்த ஷாம்பு க்ரீம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இந்த hair dye இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு பொருளை வச்சு தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான hair dye ரெடி பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொருளும் அதே மாதிரி ஈஸியாக நம்ம சிம்பிளான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஓவர் நைட் வச்சு நம்ம எடுத்ததுக்கப்புறம் இப்படி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிக்குது அப்படின்ட்டு. இதை அப்படியே நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்போ நல்ல மாத கணக்கில் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாகவே இருக்கும். செமையான ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ வாங்க இந்த ஹேர் டையை நாம் எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான். அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தான் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், நல்லா செம்பருத்தி பூ வந்து இந்த ஹேர் டைக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படுற பொருள் வந்து செம்பருத்தி பூ. கண்டிப்பாக இதை வந்து நல்லா செம்பருத்தி பூவை நிறைய ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30-20 பூக்கு பக்கம் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை எடுக்கிறப்போ இந்த காம்புகளை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பூவை மட்டும் இதில் போட்டுக்கோங்க. அதை க்ளீன் பண்ணுறப்ப பாருங்கள், இந்த சென்டர் இருக்கு இல்லைங்களா, அதையும் இந்த காம்பை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நீங்கள் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த தண்ணியில் வந்து போட்டுருங்க. நான் ஒரு 30 பூ வரைக்கும் என்னோடய முடிக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி வந்து பூவை எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த பூவை எல்லாத்தையும் நல்லா தண்ணி பிழிஞ்சிருங்க. லைட்டாக பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக எந்த பொருள் போட்டாலும் சரி நல்லா அலசிட்டு போடுங்க. செம்பருத்தி பூ வந்து நல்லா ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பூ அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 40-30 பூ அளவுக்கு செம்பருத்தி பூ அதிகமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பவுட்ரு போடலாமான்னு கேட்காதீங்க. இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திங்கன்னா தான் ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம வந்து கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, கற்பூரவள்ளியில் வந்து ஒரு 4-5 இலைக்கு வந்து பக்கத்தில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு 6-7 இலை வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து இலைகளை மட்டும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க.
இதையும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் லைட்டாக அப்படியே கிள்ளி விட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கடுத்து நம்ம சேர்த்தக்கூடியது செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்துக்கோங்க. அதனால் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒத்த செம்பருத்தி இலை இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா இலைகளை மட்டுமே பறிச்சுக்கோங்க. காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி இலையில மட்டுமே பறிச்சுக்கோங்க. இப்போ இந்த 3 பொருளை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதையும் நல்லா அலசி இப்போ இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அது மாதிரி கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக நமக்கு அரைப்படும். இப்போது நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எந்த அளவுக்கு உங்களால் ஃப்ரெஷ்ஷாக அரைக்க முடியுமோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், நல்லா வந்து அரைச்சதுக்கப்புறம் என்ன கலரில் இருக்குது அப்படி பாருங்கள். அப்படியே ஒரு நகாப்பழ கலரில் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இரும்பு கடாய் தான் கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போது அதில் வந்து நம்ம இதை சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூ தான் இது மெயின் இன்க்ரீடியன்ஸு. இன்றைக்கி செம்பருத்தி பூ போடுறப்போ இந்த கலர் தான் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போது இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு சேர்த்து இதில் வந்து நம்ம கலந்துக்கலாம். இது நல்லா கொல கொலன்னு ஒரு ஷாம்பு மாதிரி இருக்குங்க, பசை அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம அப்ளை பண்ணுறக்கும் நல்ல ஈஸியாக இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது ஓரளவுக்கு வந்து பாருங்கள், அந்த தண்ணி நம்ம ஊற்றி அரைச்சோம் இல்லையா, அது வந்து நல்லா கொதித்து திக்காக ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நமக்கு ரெடி ஆயிரும். இது வந்து ரொம்ப நேரம்லாம் நீங்கள் கொதிக்க வைக்க தேவையில்லைங்க. ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கனாவே போதும். இது நல்லா ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒரு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே இறக்கி வச்சிடலாம். இது நீங்கள் காலையில் பார்க்குறப்போ உங்களை அறியாமையே அந்த அளவுக்கு இந்த கடாய் என்ன கலரில் கருப்பாக இருக்கோ அதை விட இது அதிகமாக கருப்பாக இருக்கும். ரொம்ப எஃபெக்டான ஒரு ஹேர் டை தான் இது. நான் பயன்படுத்தி பார்த்ததில் ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட்டு. நேற்று வந்து இது நான் அப்ளை பண்ணது கையில் வந்து பாருங்கள் அந்த கலர் வந்து எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. ஏன்னா நான் கையில் தான் அப்ளை பண்ணினேன், அந்த அளவுக்கு கலர் வந்து பிடிச்சிருக்கு. ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. பாருங்கள், இதை கொதிக்க விட்டுருங்க இப்படி நல்லா. கலர் உங்களுக்கே தெரியும். இது கொதிக்க கொதிக்க என்ன ஆகுனா அந்த செம்பருத்தியோட சாறு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலராக தான் மாறும். இதில் நம்ம ஓமவல்லி இலையும் சேர்த்துருக்கோம், அதுக்கு அடுத்து வந்து செம்பருத்தி இலையும் சேர்த்துருக்கோம். இந்த மூணுமே நல்ல ஒரு எஃபெக்டான ஒரு பொருள். சேர்க்குறப்போ இது நல்லா வந்து கருமையாக நிறமாக நல்லா கரு கருன்னு வந்து ஒரு கலராக மாறும். மாதத்தில் இது நான் சொன்ன மாதிரி ஒன் டைம் வந்து இது யூஸ் பண்ணாவே போதும். உங்களுக்கு வந்து 2 மாதம் வரைக்கும் முடி நல்லாவே கருப்பாக இருக்கும். அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சுன்னா ஆரம்பத்தில் நீங்கள் ஒரு 2 டைம் வந்து யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும். ஹெர்பல் சீவக்காய் ஷாம்பு அந்த மாதிரி வந்து பயன்படுத்துங்க, நல்லாவே கலர் வந்து உங்களுக்கு நீடிக்கும். பாருங்கள், நல்லா கலர் மாறிட்டே வருது பார்த்தீங்களா? லைட்டாக ரெட்டாக இருந்தது, இப்போ சுத்தமாக கருப்பாகவே மாறிடுச்சு. அந்த செம்பருத்தி வந்து வேக வேக இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு மாறிக்கிட்டே தான் வரும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நல்லா இப்போ திக்காயிட்டே வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி திக்கானதுக்கப்புறம் நீங்கள் வந்து உடனே நல்ல கலரு போட்ட செகண்டில் அதிகமாக எனக்கு வெள்ளை முடி இருக்குது, உடனே கருப்பாகணும்னு நினைக்கிறவங்க அவரி இலை பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து 2 ஸ்பூன் சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. நிறைய பேர் அவரி இலை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க, அதுக்காக நான் அவரி இலை வந்து நான் பயன்படுத்தலை. நீங்கள் தேவை அப்படின்னா இந்த ஆப்ஷனில் ஒரு 2 ஸ்பூன் வந்து அவரி இலை வந்து இதில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா டோட்டல் முடியும் நீங்கள் செகண்டில் பூரா கரு கருன்னு மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு கலரை வந்து செம்மையாக எடுத்து கொடுக்கும் இந்த ஹேர் டையே. நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவரி இலையை கண்டிப்பாக நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அவரி இலை வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இதை மட்டுமே யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் கேட்பீங்க அவரி பொடி சேர்க்கலாமாக்கான்னு, கண்டிப்பாக இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா கருமையான ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ ஓகே, இப்போ வந்து பாருங்கள் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம கீழே இறக்கிடலாம். இந்த ஒரு அளவுக்கு இந்த பேஸ்ட்டு வந்துருச்சுனாவே நம்மளுக்கு போதும். இப்போ இதை கீழே நம்ம இறக்கிடலாம். நல்லா கருப்பாயிருச்சு. இதாங்க இந்த செம்பருத்தி பூவோட உண்மையான ஒரு ரிசல்ட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த செம்பருத்தி பூவை வந்து நம்ம அரைக்கிறப்போ அதோட கலர் வந்து பார்த்திங்களா எந்த அளவுக்கு நம்மளுக்கு கருப்பாக மாற்றி கொடுக்குதுன்னு. இது இப்படியே விட்டுருங்க, நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா டைட்டான ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் நீங்கள் எடுத்து பார்க்குறப்போ இதை விட நல்லா கரு கருன்னு ஒரு மை மாதிரி வந்து மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஓவர் நைட் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போவே பாருங்கள் நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம காலையில் இது எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஓவர் நைட் வந்து நம்ம மூடி வச்சுருந்தோம் இல்லையா, இது இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இங்கே பாருங்கள் கலரு எந்த அளவுக்கு வந்து மாறி இருக்குது அப்படின்ட்டு. மாறினது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு லைட்டாக நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இது நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்லா வந்து 1 மாதம் 2 மாதம் வரைக்கும் கலர் நல்லா நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செம்பருத்தி பூ இருக்கிற அந்த வழுவழுப்பு தன்மை இருக்குது இல்லைங்களா, செம்பருத்தி இலையிலையும் அந்த செம்பருத்தி பூவுலேயும் வந்து அந்த வளவளன்னு ஒரு வழுவழுப்பு மாதிரி இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம முடியில் இருக்கிறப்போ அந்த நரைமுடியை டோட்டலாக வராமல் சூப்பராக கட்டுப்படுத்தி கொடுக்கும். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை இதை இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து இது நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தலையில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த முடியில் வந்து கலர் நல்லா நிற்கும். இப்போது பாருங்கள், நான் அந்த கையில் எடுத்து ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணுற பாருங்கள். கையில் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு அது நல்லா ஒரு வலுவழுப்பாக பார்க்கவே ரொம்ப ஒரு க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதை அப்படியே நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். செம்மையாக வந்து நம்ம ரிசல்ட் கொடுக்க போகுது பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போது இந்த அப்படியே அந்த உச்சந்தலை எனக்கு அதிகமாக இருக்குது, அந்த இடத்துல பாருங்கள் அப்படியே வைக்கிறேன் நான். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கையிலேயே எடுத்து நீங்கள் இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா வந்து சூப்பராக பிடிச்சிக்கும். இது நல்லா ஒரு வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால அப்ளை பண்ணுறதுக்கும் நல்ல ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அப்படியே லைட்டாக லைட்டாக வந்து ஃபுல்லாக அந்த நரமுடி இருக்கிற இடத்துல வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அலசுனீங்க அப்படின்னாலும் ஈஸியாக நல்லா அலசுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா இது வந்து நல்லா ஒரு சில்கியாக கொடுக்கும் நம்ம ஹேரை. செம்பருத்தி பூ அப்படின்னாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணிட்டு வரப்போ முடியும் நல்லா க்ரோத் ஆகும், நரைமுடி பிரச்சனை டோட்டலாக வராது. முடிஞ்ச அளவுக்கு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணும். இப்போ ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கையெல்லாம் வந்து கண்டிப்பாக கலர் நல்லா பிடிச்சிச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. கையில் ஏதாவது ரிங்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கழட்டி வச்சுருங்க. ஏன்னா அந்த ரிங்ஸில் வளையலில் எல்லாமே படுது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து கழட்டி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா கொண்டை போட்டுட்டு முன்னாடியெல்லாம் வந்து பாருங்கள், நல்லா டச்சப் பண்ணி விட்டுருங்க. ப்ரெஷ்ஷு வச்சுக்கோங்க. ப்ரெஷ் வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. கையில் வந்து கருப்பாகாது, இல்லைன்னா நகத்தில் அந்த மாதிரியெல்லாம் படும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு மணி நேரம் நல்லா தலைக்கு ஊற வச்சுட்டு நார்மல் தண்ணியில் நீங்கள் வந்து குளிச்சிருங்க. நல்ல கலர் வந்து பிடிச்சிக்கும். இது மந்த்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. தலையில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கூட கையில் எப்படி இருக்குன்னு. மந்த்லி வந்து ஒரு 2 டைம் வந்து இதை யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக இருந்துச்சுன்னா. இல்லை இப்போ தான் எங்களுக்கு முடி வந்து ஒயிட் ஹேர் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை போட்டாலே போதும். மாதத்தில் ஒவ்வொரு டைம் வந்து யூஸ் பண்ணிங்கனாவே அந்த நரைமுடி வந்து வராமல் நல்லாவே கருப்பாக மாறிடும். இந்த மாதிரி வந்து டச்சப் பண்ணி விட்டுட்டு கண்டிப்பாக இந்த hair dye வந்து ரொம்பவுமே ஒரு ஈஸியான ரிசல்ட்டையும் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குது. குயிக்காக சீக்கிரமாக ரெடி பண்ணுற ஒரு hair dye தான். நீங்கள் காலையில் இது வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டே வந்து இதை ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து கலர் உங்களுக்கு மாறி இருக்கும். ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம்.
அப்பளை பண்ண செகண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நல்லா வந்து கருப்பாகவே பிடிச்சிக்கும். கை கண்டிப்பாக வந்து கருப்படிக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சொட்டை இல்லாமல் நீங்கள் எல்லா பக்கம் டோட்டலாக வந்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து செம்பருத்தி பூ செம்பருத்தி இலை முடி வந்து நல்லா க்ரோத் ஆகிறது மட்டும் இல்லாமல் நரைமுடியே வராமல் வந்து நம்ம இதை வந்து ஹேரை பாதுகாப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.